கணினி பட்டா மாறுதல் எப்படி பண்ணுறது? சிட்டா மாறுதல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நிலத்தின் உரிமையாளர் நிலத்தை விற்பனை பண்ணுறாரு. அப்போது நிலத்தை விற்பனை பண்ணும் பொழுது அந்த நிலத்துடைய சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு அதோட உரிமை மாற்றம் பண்ணி கொடுப்பாரு. அப்போ பட்டா வந்து கம்ப்யூட்டர் சிட்டா வந்து யார் பேரில் இருக்குன்னா விற்பனை செய்வோர் பேரில் இருக்கும். அதை வாங்கின ஒரு பெயருக்கு எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விற்பனை ஆவணம் எழுதின அந்த ஆவணம், ஏற்கனவே உரிமையாளர் பெயரில் இருக்கக்கூடிய சிட்டா, இந்த ரெண்டுடைய காப்பி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இ சேவை மையம், கணினி இ சேவை மையத்தில் கொண்டு போயிட்டு பட்டா மாறுதல் பண்ணணும், அதாவது கம்ப்யூட்டர் சிட்டா மாறுதல் பண்ணணும், பெயர் மாற்றம் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுடைய ஆவணங்களை ஆன்லைனில் ஸ்கேன் பண்ணி அந்த போர்ட்டலுக்கு அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் அனுப்புகிற ஆவணங்கள் இந்த டி- தகவல்களோட விஏஓ, அதாவது கிராம நிர்வாக அலுவலருடைய அக்கௌண்ட்டுக்கு போகும். அவர் வந்து அதை வெரிஃபை பண்ணிவிட்டு டெபுட்டி தாசில்தாருக்கு அனுப்புவார். அவர் அதை ஆற அந்த ஃபைலை கொண்டு போயிட்டு நீங்கள் ஃபிசிக்கலான ஃபைலை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா, ஏன்னா இங்கே இ சேவை மையத்தில் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணும் பொழுது ஸ்கேன் பண்ணி இ காப்பி ஒன்று போயிடும், ஹார்ட் காப்பி கையில் ஒன்று வந்துடும். அது பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட்டோட ஜெராக்ஸ் காப்பி, உங்களுடைய பழைய ஏற்கனவே பழைய பேரில் இருக்கக்கூடிய சிட்டாவோட காப்பி, இந்த டீட்டெயில் எல்லாம் கொண்டு போயிட்டு நீங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அதை உண்மைத்தன்மையை பார்த்துட்டு அது கரெக்டாக விற்பனை செய்யப்பட்டிருக்கா, சரியாக தான் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பழைய பெயரை நீக்கிட்டு புதிய பெயரை இணைச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கான பட்டா மாறுதல் உத்தரவு ஒன்று கூடவே ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு வந்துடும். அது கூடவே ஆன்லைனில் நீங்கள் கணினி சிட்டா எடுத்துக்கலாம்.